ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வந்து பதினாறுக்கு பதிமூணு ஷெட்டு. இது எப்படி வந்து ரெடி பண்ணாங்க அப்படின்றத இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடைக்கு போயிட்டு அதுக்கு தேவையான ஸ்லாப்பு போஸ்ட்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றின்னு ஒரு வண்டியில் வச்சு ஏற்றின்னு வந்தாச்சு பாருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே போயிட்டு இறக்கியாச்சு. இறக்கி ஒரு ஒரு குழி போட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல ஒரு குழி போட்டால் தான் நம்ம வந்து நூல் கட்ட முடியும். அதனால் வந்து முதல்ல ஒரு குழி போடுறாங்க. அது இல்லாமல் அந்த குழி போட்டு தான் படைக்கணும். முதல்ல முதல்ல ஒரு குழி எடுத்துன்னு இருக்காங்க. சனி முல்லை எடுக்கிறாங்க. அதுவும் குழி சனி முல்லை எடுத்தால் தான் ஒரு நல்லது அந்த வீட்டுக்கு அப்படின்னு சனி முல்லை எடுத்துன்னுக்குறாங்க. எடுத்த உடனே படைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா வேலையிலும் அப்படி தான் பண்ணுறது. படைச்சிட்டு தான் வந்து வேலையை தொடங்குற மாதிரி. இதை பாருங்கள், மேஸ்திரி வந்து படைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு.
ஆ அங்கே நின்று இந்தா தண்ணின்றான்.
எல்லா இடத்துலையுமே வந்து எலுமிச்சை பழத்தை அறுத்து அதில் வந்து சிகப்பு தடவி அதை வந்து ரெண்டு பக்கமும் வைப்போம்.
நான் கேட்குறாரு வேற, குடி தண்ணி நின்று வரியா?
அது ஒரு திருஷ்டிக்காக பண்ணுவாங்க மேஸ்திரி. பாருங்கள், அடுத்து வந்து அந்த குழியில் வந்து தண்ணி விட்டு அதில் வந்து மஞ்சத்தூளும் வந்து சிகப்பும் போடுவாங்க.
ஒரு சும்மா சொல்லுங்க. போ.
அது வந்து இந்த இந்து மக்களோட ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் இதை பண்ணிட்ட பிறகு தான் வேலை வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், அது முடித்து படைச்சாச்சு. இப்போ வந்து வந்து போஸ்ட் நட்டு ஸ்லாப் சொருவின்னு இருக்காங்க. இது வந்து ரொம்ப லோ பட்ஜெட் தான். இது வந்து ரொம்ப அதிகமாகும், ரேட் அதிகமாகும்ன்ட்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. இது வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டு. ஸ்கொயர் ஃபீட் வந்து எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு வரைக்கும் பண்ணுறோம் நம்ம ஊரில். பாருங்கள், போஸ்ட் நட்டு ரெண்டு போஸ்ட் நட்டு நடுவில் ஒரு ஸ்லாப்பு சொருவி அதை அப்படியே கிடிச்சு விட வேண்டியதான். முதல்ல வந்து முதல்ல கிடிச்சு தான் விடுவாங்க. அடுத்து தான் வந்து கலவை போடுவாங்க. ஏன்னா வந்து மட்டம் பார்ப்பாங்க. அந்த மேஸ்திரி மட்டம் பார்க்குறாங்க பாருங்கள், தூக்கொண்டு விட்டு. இந்த மட்டம் பார்த்துட்ட பிறகு தான் கலவை கொட்டணும். கலவை கொட்டிட்டுனா நம்ம அதுக்கப்புறம் வந்து மட்டம் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். முதல்ல கிடிச்சு விட்டு மட்டம் பார்த்துட்டு அப்புறம் கலவை கொட்டுவாங்க. பாருங்க, எல்லா மட்டமும் பார்க்கணும். முதல்ல ஹைட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அகலம் ஸ்லாப் சொருகிறது அகலம் கரெக்டாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருந்து அப்படின்னா தான் அடுத்த போஸ்ட் நட போவாங்க. நிறையா பேர் வந்து ஸ்லாப் எவ்வளோ வருது, போஸ்ட் எவ்வளோ வருதுன்னு தனித்தனியாக ரேட் கேட்குறீங்க கமெண்டில். அதுமாரி ஸ்லாப்பு தனியாக போஸ்ட்டு தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அதிகமாகும். இப்போ வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட்டாக செய்யும் போது அதோட விலை வந்து குறையும். ஸ்கொயர் ஃபீட் எண்பத்தஞ்சுன்ற போது அது வந்து கம்மியாக தான் அமௌண்ட்டு தான் இருக்கும். சுற்றுவட்டாரத்தில் எல்லாமே வந்து அதிகமாக செய்கிறாங்க. அது இல்லாமல் பொருள் தரம் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம பொருள் எல்லாமே தரமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து வேலை அதிகமாக கிடைக்குது. நம்ம வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டு மாநிலத்திலும் வந்து நல்லா செஞ்சுன்னு இருக்கோம். அதனால் வேலையும் நம்மளுக்கு நல்லா அதிகமாக கிடைக்குது. பாருங்கள், எல்லா அளவும் சரியாக பார்த்துட்டு வந்து மேஸ்திரி வந்து போஸ்ட் நடுறாரு. சுற்றிரு போஸ்ட் நட்டு ஸ்லாப் சொருவிட்டுனா நம்ம வந்து வீடு மாரி ரெடி பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கிடிச்சு விட்றாங்க. நல்லா கிடிச்ச பிறகு தான் வந்து கலவை கொட்டுவாங்க. அடியில் நல்லா ஒரு ரெண்டு அடி குழி எடுப்போம். ரெண்டு அடி குழி எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை அடிக்கு மண் கொட்டு கிடிச்சிட்டு ஒன்றரை அடி கலவை போடுவோம். கஸ்டமர் விருப்பப்பட்டாங்கன்னா வந்து ரெண்டு அடிக்கும் வந்து கலவை போடுற ரெடியாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நூல் கட்டிட்டாங்க. சுற்றிரும் வந்து போஸ்ட் நடுறாங்க. மேஸ்திரி வந்து வேலையை வந்து கொஞ்சம் வேகமாக முடிக்க ட்ரை பண்ணுறாரு.
ஏன்னா வந்து வேகமாக முடிச்சுட்டு அடுத்த வேலை ஒன்று இருக்குது, அது அங்கே வந்து போகிற மாதிரி ஐடியா. அதனால் வந்து வேகமாக முடிச்சுன்னு இருக்காங்க. பாருங்க, ஒரு அரை அடிக்கு மண்ணை தள்ளுவாங்க, மண்ணை தள்ளி கிடிப்பாங்க. அப்போது இந்த ஷெட்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட போட்டுக்கலான்ட்டு நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன். அவர் போதும்ப்பா, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கணும், நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறதுக்காக தான் வீடு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ரெண்டு பேர் இல்லை, ஒரு அஞ்சு பேர்கிட்ட இந்த வீட்டில் இருக்கலாம் தாராளமாக. இது வந்து ரெண்டு ரெண்டு பெட்ரூம் மாதிரி ரெடி பண்ணுறோம். அதாவது ஒரு ஹாலு ஒரு பெட்ரூம் மாதிரி ரெடி பண்ணுறோம் இந்த வீடை. இதுவே போதுன்ட்டார். இது வந்து பதினாறுக்கு பதிமூணு தான். அது எட்டு அடியில் ஒரு ரூமும் எட்டு அடியில் ஒரு ஹாலும் வந்து ரெடி பண்ணுறோம். பாருங்கள், இப்போ பேக் சைட்லாம் வந்து போஸ்ட் நிறுத்தி ஸ்லாப் சொருவிட்டாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நாலு அடி வாசப்படி கேட்டாங்க. எங்கேயுமே வந்து நாலு அடி தான் வந்து வாசல் விட்றது. இங்கேயும் நாலு அடி ஓகேன்ட்டாங்க. அதனால மாதிரி விட்டாச்சு. அப்புறம் பசங்களாம் டயர்டாக இருக்குன்னு சொன்னானுவ. சரிடா அந்தடா கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்கடா அப்படின்ட்டு அவனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், சுற்றிலும் வந்து போஸ்ட் நட்டு ஸ்லாப் சொருவியாச்சு. இப்போ வந்து பாருங்கள், மேஸ்திரி நிற்காரு பாருங்க. அதில் வந்து நாலு அடி வழி விட்டுக்கிறாங்க. நாலு அடி வந்து வாசல் வாசல் வைக்க தாராளமாக இருக்கும். நல்லா வந்து பீரோவோ ஒரு கட்டிலோ தூக்கின்னு போக வந்து தாராளமாக இருக்க மாதிரி தான் வழி விடுவாங்க. உள்ளே வந்து தடுக்கிறதுக்காக உள்ளே குழின்னு ஒன்றுங்கிறாங்க பாருங்கள். எல்லாமே அளவு வச்சு மட்டம் பார்த்து தான் நடுறது. ஏதோ வந்து நாம் மட்டும் நட்டு போகிறதுன்ற மாதிரி நடுறதில்ல. எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த வேலையை வந்து பார்ப்போம் நாங்கள். பாருங்கள், உள்ளே வந்து இப்போ குழி எடுத்துன்னு இருக்காங்க. உள்ளே வந்து ரூம் தடுக்கிறதுக்காக குழி எடுக்கிறாங்க. எல்லாம் நட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஸ்லாப் இன்னும் தேவைப்படுது. அதனால் வந்து கடையில் போய் மறுபடியும் ஏற்றுன்னு வர போயிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.